வணக்கம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படம் தளபதி. rajinikanth, ஷோபனா நடித்த இத்திரைப்படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். தீபாவளி, பொங்கல், தமிழ் புத்தாண்டு போன்ற பண்டிகை கொண்டாட்டங்களுக்கு குதூகலம் சேர்ப்பது திரைப்படங்கள்தான். அதிலும் அந்த சுப தினத்தில் rajinikanth மாதிரியான உச்ச நட்சத்திரத்தின் படம் வெளியாகி இருந்தால் ரசிகனுக்கு உற்சாக ஊற்று பீறிட்டு திரை அரங்கம் ஏக அமர்க்களப்படும். இது அன்றைய காலகட்ட நிலவரம். இன்றோ மூன்று வருடத்திற்கு ஒரு முறை ரஜினி படம் வந்தாலும் ரஜினி ரசிகர்கள் பொறுமை காக்கும் பக்குவத்தை பெற்றுவிட்டார்கள். ஆனால் அன்றைய நிலவரம் அப்படி இல்லை. பண்டிகை நாள் வந்தால் சூப்பர் ஸ்டார் படம் வந்தே தீர வேண்டும். இல்லை என்றால் ரசிகர்கள் முகம் வாடி போவார்கள். பண்டிகை நாளை கொண்டாடாமல் ஒரு துயரத்தோடு அலைவார்கள். பதினைந்து வருடங்களுக்கு முன்பு ஒரு தீபாவளிக்கு ரஜினி படம் வெளிவரவில்லை. தமிழகம் எங்கும் உள்ள ரசிகர்களின் முகங்களில் சோக மேகம் சூழ்ந்திருந்தது. மதுரை ரசிகர்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு, எங்கள் தலைவர் படம் வராத இந்த தீபாவளி எங்களுக்கு துக்க நாள் என கருப்பு கலரில் போஸ்டர் அடித்து நகரம் முழுவதும் ஒட்டி தங்களது உணர்வுகளை வெளிப்படுத்தி இருந்தார்கள். இந்த சம்பவம் நடந்த சில தினங்களில் ஒரு விழாவில் பங்கேற்பதற்காக சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் மதுரை வந்திருந்தார். அப்போது நடந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் துக்க தினம் அனுஷ்டித்து ஒட்டியிருந்த சுவரொட்டிகளை குறித்து சூப்பர் ஸ்டார் ரஜினியிடம் கேள்வி கேட்கப்பட்டது. இதை கேள்விப்பட்ட நாளிலிருந்து எனக்கு ஏற்பட்ட மன வருத்தம் இன்னமும் மாறல. இந்த தீபாவளி தவறி போச்சு. இனிமே கண்டிப்பாக தீபாவளிக்கு என் திரைப்படம் வந்து ரசிகர்களின் மனதில் சந்தோஷத்தை பொங்க வைக்கும் என சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் சொன்னார். அன்று மாலை நடந்த விழா மேடையில் பேசுவதற்காக மைக்கை பிடித்த தயாரிப்பாளர் ஜி வி ரஜினி படம் இல்லாம இனி எந்த பண்டிகை தினமும் கிடையாது என்று ஆவேசத்தோடு முழங்கினார். இது ரசிகர்களின் பலத்த கைத்தட்டல்களை பெறுவதற்காக எழுப்பிய முழக்கமாக இல்லாமல் அதை ஒரு சபதமாகவே எடுத்துக்கொண்டார். உடனே சூப்பர் ஸ்டார் ரஜினியை வைத்து படம் தயாரிக்கும் முயற்சியில் இறங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வந்த தீபாவளி திருநாளில் படத்தை திரையிட்டு ரஜினி ரசிகர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினார் தயாரிப்பாளர் ஜி வி. அந்த படம்தான் தளபதி. படத்தின் தொடக்க விழா மிகவும் பிரம்மாண்டமான முறையில் நடத்தப்பட்டது. அரசியல் அரங்கத்தில் பெரும் தலைவர்களும் வழங்குவதைப் போல விழா நாயகன் rajinikanthுக்கு வைரவாள் ஒன்றை பட தயாரிப்பாளர் ஜி வி அவர்கள் பரிசளித்தார். மணிரத்னம் படத்தில் நடிக்க வேண்டும் என்பது என்னுடைய ரொம்ப நாள் ஆசை. அந்த ஆசை தளபதி மூலமாக அரங்கேற்றம் ஆகுது, சந்தோஷம். ஆனால் கூடவே பயமும் வந்துள்ளது. ஏன்னா எனக்கு நடிக்க தெரியாது, நான் நடிகனே அல்ல. சமீபத்தில் மணியின் அஞ்சலி படம் பார்த்தபோது அசந்து போனேன். இரண்டு வயது குழந்தையிடம் வேலை வாங்கி அற்புதமான நடிப்பாற்றலை வெளிக்கொண்டு வந்திருந்தார். இரண்டு வயது குழந்தையிடம் சிறந்த நடிப்பை வரவழ வரவழைத்திருக்கும் மணிரத்னம் அவர்கள் இந்த நாற்பது வயது குழந்தைக்கிட்ட வேலை வாங்கி நிச்சயம் நடிக்க வைத்து விடுவார் என்ற நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டுள்ளது. இசை ராஜா, மந்திரி ஜிவி, தளபதி ரஜினி எல்லோரும் இணையும் தளபதி வெளிவந்த பிறகு இந்தியா முழுவதும் நிச்சயம் பேசப்பட போகின்றது. விழாவில் வைரவாள் பெற்றுக்கொண்ட ரஜினி அவர்கள் பேசியது இதுதான். ரஜினி தீர்க்க தரிசனத்துடன் சொன்னது போலவே தளபதி பெரிய அளவில் பேசப்பட்ட படமாக அமைந்து வெற்றிகரமாய் ஓடி வரலாறு காணாத வசூலையும் அள்ளி தந்தது. தமிழ் திரையில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள், மலையாள மெகா ஸ்டார் மம்முட்டி அவர்கள், நட்சத்திர இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் இந்த மூவரும் முதன்முறையாக கூட்டணி அமைத்து நின்றபோது அது தமிழ் ரசிகர்களிடம் பரபரப்பான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி படம் வெளிவந்தபோது ரசிகனை முழுமையாக திருப்திப்படுத்தி அதன் மூலமாக வசூலை குவித்ததுதான் தளபதி. தனது வெற்றி முகத்தை தமிழில் காட்டியதோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் தெலுங்கு, இந்தி மொழிகளிலும் மொழி மாற்றம் செய்யப்பட்டு அங்கேயும் அமோகமாய் வசூல் அறுவடை செய்து வந்தது. வழக்கமாக கதை அல்லது கதாபாத்திரங்களில் தனி கவனம் காட்டி வரும் மணிரத்னம் அவர்கள் தளபதியில் திரைக்கதையின் பலத்தை நம்பி களமிறங்கினார். மகாபாரதத்தில் வரும் கர்ணன், துரியோதனன் கதாபாத்திரங்களை கையில் எடுத்துக்கொண்டு சமகாலத்து நிகழ்வுகளை வைத்து திரைக்கதையை பின்னி தளபதியாக்கி கொடுத்திருந்தார். திருமணத்திற்கு முன்பாக கருவுற்ற தாய் ஒருத்தி தப்பான வழியில் தாய்மை அடைந்ததால் சமுதாயத்தில் பழிச்சொல்லில் இருந்து தப்பிக்க நினைத்து தனது பச்சிளம் குழந்தையை தொட்டிலில் வைத்து ஆற்றில் விட்டு விடுகின்றாள். அனாதையாக ஆற்றில் மிதந்து வரும் அந்த குழந்தையை ஆற்றோரம் வாழும் ஒரு பெண்மணி எடுத்து வளர்த்து வாலிபன் ஆக்குகிறாள். அதுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள். கொடை குணமும் இரக்க மனமும் கொண்ட மனிதனாக இருக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினி வாடிய முகத்தோடு தன்னை தேடி வருபவர்க்கு எல்லாம் தன்னால் முடிந்த உதவிகளை செய்கிறார். சிறந்த மனிதனுக்குரிய ஈரமான மனமும் நல்ல வீரனுக்குரிய போர் குணமும் அமையப்பெற்ற ரஜினி அவர்கள் தாதாவாக வாழும் மம்முட்டியின் மனதில் இடம் பிடித்து அவரது கோஷ்டியில் வந்து சேருகிறார். தனக்கு வாழ்க்கை பாதையை காட்டிய மம்முட்டியிடம் செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காக வேண்டி தன்னையே முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்கிறார். அவருடைய தளபதியாக மகாபாரதத்தில் வரும் சரித்திர கதாபாத்திரமான கர்ணனை சமகாலத்திற்கு ஏற்ப நவீனப்படுத்தி காட்டிய தளபதி படத்தின் அடிநாதமாய் இருக்கும் திரைக்கதை இதுதான். மகாபாரத கதையில் வரும் கர்ணன், துரியோதனன் கதாபாத்திரங்கள் மணிரத்னத்தின் மணிக்கரத்தால் நவீன திரை திரை வடிவமாகி தளபதியாக அவதாரம் எடுத்திருந்தது. பொதுவாக மணிரத்னம் படங்களில் கதை திரை வடிவம் பெறும்போது எக்கச்சக்கமாய் ஆரோக்கியமான மாற்றங்கள் நடக்கும். ஸ்கிரிப்டில் இருப்பதை அப்படியே எடுப்பதற்கு ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் போதும்.
அதற்கு ஒரு இயக்குனர் அவசியமே இல்லையே. ஒரு காட்சி ஸ்கிரிப்ட் வடிவத்தில் இருந்து செல்லுலாய்டாக மாறும்போது அதில் ஆரோக்கியமான வளர்ச்சி இருக்க வேண்டும் என்கிறார் மணிரத்னம் அவர்கள். இதை தனது திரைப்படங்களில் ஒரு கொள்கையாகவே இவர் கடைபிடித்து வருவதால் தளபதியிலும் அந்த அடையாளம் இருந்தது. பெரும்பாலும் ரஜினி படங்களில் அவர்தான் முக்கிய நட்சத்திரம். தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர், நடிகை போன்றவர்கள் எவ்வளவு பெரிய புகழ்முகங்களாக இருந்தாலும் ரஜினி என்ற சூரிய பாதையை மையப்புள்ளியாக்கி சுற்றி வரும் துணைக்கோள்கள் தான் அவர்களெல்லாம். ஆனால் தளபதியை பொறுத்தவரை ரஜினியின் சூப்பர் ஸ்டார் இமேஜுக்கு எந்த டேமேஜும் வராமலும் தனது இயக்குனர் முத்திரையை இழக்காமலும் இரண்டுக்கும் ஈடு கொடுத்து நின்றார் மணிரத்னம் அவர்கள். மகாபாரத கதையில் வரும் கர்ணன் துரியோதனன் பாத்திரம் மாதிரி நண்பன் மம்முட்டிக்காக உயிரையும் கொடுக்க தயாராயிருக்கும் தளபதியின் பாத்திரம்தான் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுக்கு. Super star Rajini, megastar Mammootty இருவருமே கச்சிதமாய் செய்திருந்தார்கள். ரஜினியின் காதலியாக வந்த சோபனா அழகு சித்திரம் என்றால் அவரால் கணவனை இழந்து நிற்கும் பானுப்பிரியா சோக சித்திரம். இரு நாயகிகளுமே பாத்திரம் அறிந்து பாந்தமாக நடித்தார்கள். மம்முட்டியின் மனைவியாக வந்த கீதா அடக்க ஒடுக்கமான குடும்ப தலைவியாக வந்தார். தாயாக வரும் ஸ்ரீவித்யாவின் நடிப்பு ஆற்றில் விட்டு வந்த பச்சிளம் குழந்தையின் ஞாபகம் வரும்போதெல்லாம் கலங்குவதும் ரஜினியின் முகத்தை பார்த்த பிறகு ஏதோ இனம் புரியாத சோகமும் கவலையும் வந்து மனதை துளைத்தெடுக்கும் போது உருக்கமாய் நிற்பதும் ஸ்ரீவித்யாவின் குணச்சித்திர நடிப்பு பார்வையாளனின் மனதை பிசைந்தது. மனைவி கலங்கி நின்று உருகும்போது ஆதரவாக தோளில் சாய்த்து கொண்டு ஆறுதல் சொல்லும் ஜெய்சங்கர் கதாபாத்திரமும் மனத்திரையை விட்டு மறையவே இல்லை. சந்தோஷ் சிவனின் கேமரா மணிரத்னத்தின் உணர்வுகளை பிரதிபலித்தது. படத்தின் வெற்றியில் பெரிய பங்கு வகித்தது இசை ஞானி இளையராஜாவின் இசைதான். சின்ன தாயவள் தந்தராசாவே அடிராக்கம்மா கையத்தட்டு சுந்தரி கண்ணால் ஒரு சேதி காட்டுக்குயிலு மனசுக்குள்ள காட்டுக்கெங்கும் பஞ்சம் இல்லை பாடத்தான் தை போறக்கும் நாளைத்தான் என எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட்டாகி படத்தை பட்டி தொட்டி வரை எடுத்துச் சென்றது. வைரமுத்துவின் பாடல் வரிகளுடன்.
ரஜினி ரசிகர்களுக்கு தயாரிப்பாளர் ஜிவி தந்த வாக்குறுதியின்படி ரசிகர்களை திருப்திப்படுத்தும் விதத்தில் ரஜினி முத்திரையுடன் ரொம்பவும் பிரம்மாண்டமாக தயாரிக்கப்பட்ட தளபதியை தந்தார் ஜிவி. தளபதி படத்துக்கான விளம்பர செலவே பல லட்சங்களை விழுங்கியது. வந்தவர்களெல்லாம் வாரி வழங்கி தான தர்மம் செய்து வள்ளலாகவே வாழ்ந்த குந்தி தேவியின் மகன் கர்ணன் இந்த தளபதி என்ற சிறந்த திரைப்படம் உருவாகவும் கதை தானம் வழங்கியிருக்கிறார் சீதா சீதக்காதியை போல். இந்த திரைப்பட விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.